அவனுக்கு உடம்புல எந்த விதமான கோளாறு இல்லை. He is perfectly normal. பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருப்பான். அவன்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. ஆஹா, அதை கூட மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு வீக்னஸ் வேணா சொல்லலாம். அவன் கொஞ்சம் சபலிஸ்ட்டு, லேடிஸ்னா கொஞ்சம் வீக்னஸ். அது வேற ஒன்றும் இல்லை, அம்மா இல்லாமல் வளர்ந்துட்டான் இல்லையா, அதான் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துப்பான். ஆனால் சிதம்பரம் ஊர்லேருந்து வந்தவொடனே அவனை கண்டித்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டான். சந்தோஷுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் நார்மல் ஆகிடும்.
ராமச்சந்திரா, என் பையனை பற்றின உண்மைகளை உங்ககிட்ட இருந்து நான் மறைக்க விரும்பல. அதான் ஃப்ராங்கா சொல்லிட்டோம். இப்போ முடிவு உன் கையில். ராமச்சந்திரா சொல்லுப்பா, எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லு.
என்னோட இடத்துல நீ இருந்தா நீ என்ன முடிவு சொல்லுவியோ அதான் என்னோட முடிவு.
ஓகே பத்ரி, வா போலாம்.
சிதம்பரம், என் பொண்ணு வசதி குறைவா வாழ்ந்தாலும் மனநிறைவோட வாழணும். வேற எந்த கெட்ட பழக்கமா இருந்தாலும் திருத்திடலாம். ஆனா ஆசைக்கும் சபலத்துக்கும் அணை போட முடியுமா? என்னை மன்னிச்சிரு சிதம்பரம். உன் பையனுக்கு வேற இடம் பாத்துக்க. அப்புறம் சிதம்பரம், என் பொண்ணு கல்யாண பத்திரிகையை அனுப்பி வைக்கிறேன். நீ அவசியம் தவறாம வந்துடணும்.
வரும்பா பத்ரி.
ம்.
சந்தோஷ், என்னடா தூக்கம் வரலையா?
ஆ, நான் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு சித்தப்பா.
கெஸ்ட் ஹவுஸ் இழுத்து பூட்டிட்டாங்க, அந்த கவலை தானே? நான் தான் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோன்னு சொன்னேன்ல.
கெஸ்ட் ஹவுஸ் மேட்டரை விடுங்க சித்தப்பா. ஹிட்லர் உங்கள் அண்ணன், என் அப்பா கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு is pestering me, torturing me.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே.
ம்,
நீ மோதிரம் போட்டு இன்டர்வியூ பண்ணல, அந்த பொண்ணுங்க எல்லாருமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தானே நீ பயந்துக்கிட்டு இருந்த? இனிமேல் அந்த கவலை இல்லாமல் ஜாலியாக இரு.
அப்படியா? Thank God, that's nice. இப்போ தான் ஒரு மாதிரி ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கு.
இன்னும் ரிலாக்ஸ் பண்ணட்டுமா உன்னை? உங்கள் அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவருடைய பால்ய நண்பன் மிஸ்டர் ராமச்சந்திரன் கிட்ட போய் பொண்ணு கேட்டிருக்காரு. அவரு உன் பிரதாபம்லாம் தெரிஞ்சு உனக்கு அவர் பொண்ணை கட்டி வைக்க மாட்டேன்ட்டாரு. ஸோ அந்த லைனும் கிளியர். கொஞ்ச நாளைக்கு நீ ஃப்ரீ பேர்டாக இருக்கலாம்.
கொஞ்ச நாள் இல்லை சித்தப்பா, லைஃப் லாங் ஃப்ரீயாக ஃப்ரீ பேர்டாக இருக்கணும்.
ம், அந்த மாதிரி எப்படா இருக்க முடியும்?
ம்,
உங்கள் அப்பா விட்டு வைப்பாரா என்ன? இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டு பேர். ஒருத்தர் பத்ரி. நீ யோசிச்சு பாரேன், ஆஃபீஸில் வர்கீஸ் வந்து குட்டையை குழப்பி உன் குட்டை போட்டு உடைச்ச அடுத்த செகண்ட் உங்கள் அப்பா அமெரிக்காலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி வந்தார். அதுக்கு காரணம் யார்? அந்த பத்ரி தான். நடந்த அத்தனை விஷயத்தையும் உங்கள் அப்பா காதில் ஓதி அவரை வர வச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா சென்னைக்கு வந்து லேண்ட் ஆன அணிலேருந்து எப்போ பாரு உங்கள் அப்பா கூடயே நேழாக போய் நீ அதை செய் இதை செய்ன்னு உங்கள் அப்பாவுக்கு உபதேசம் பண்ணுறதே அந்த பத்ரி தான். ஸோ அந்த பத்ரியை கல்யாண ஐடியா கொடுத்ததும் அவர் தான். இன்னொரு ஆள் யார் தெரியுமா? டிரைவர் பூபதி. இன்னொரு ஆள் யார் தெரியுமா? டிரைவர் பூபதி. நம்ப முடியல, அவன் தான் கெஸ்ட் ஹவுஸ்ல நீ நடத்தின அத்தனை லீலையும் உங்க அப்பாட்ட போட்டு கொடுத்தது. முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் உங்க அப்பா கிட்ட இருந்து கட் பண்ணணும். அது வரைக்கும் உன்னால நிம்மதியா தூங்கவே முடியாது.
இதில் பத்ரியை கட் பண்ணுறது உன்னால் முடியாத காரியம். கவலைப்படாத, அதை நான் டைம் பார்த்து கட் பண்ணி விட்ருவேன். கரெக்ட் டயத்துக்காக வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் இந்த பூபதியை கட் பண்ணி அனுப்ப வேண்டிய பொறுப்பு உண்டு. அதுக்கு கூட நீ ஒன்றும் பெருசாக மெனக்கெட வேணாம்டா. அவனுக்கு வாய் ஜாஸ்தி, நீ சும்மா கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டா போதும், அவனே அவன் வாயால் கெட்டு வீட்டை விட்டு போயிடுவான்.
அந்த குள்ள I'll see to it.
இவங்க எல்லாரையும் விட ஒரு பெரிய எதிரி இருந்தா, நல்ல வேளை இப்போ இல்லை. ஐ மீன் பாரதி
Ha, she'll be back. கண்டிப்பாக வந்துடுவா.
வந்துருவாளா இல்லை அவ வரணும்னு நீ ஆசைப்படுறியா?
என் ஆசையை விடுங்க சித்தப்பா. பத்ரி அங்கிள் இருக்கார்ல, எப்போ பார்த்தாலும் அப்பா கிட்ட வந்து பாரதி எப்படி பாரதி அப்படின்னு பாரதி புகழாரமே பாடிட்டு இருக்காரு. நீங்கள் வேணால் பாருங்களேன், அவள் கண்டிப்பாக வந்துடுவா. It will happen.
ம், நான் அப்படி நினைக்கல. பாரதி திரும்பி வரமாட்டா. பத்ரி எடுத்த முடிவு சக்ஸஸ் ஆகலை. அப்புறம் பாரதியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவள் ஒரு முடிவு எடுத்துட்டா அதுலேருந்து மாறமாட்டா. அவள் முடிவில் உறுதியாக இருப்பா. சந்தோஷ், அந்த பத்ரி ரொம்ப டேஞ்சரான ஆள்டா. உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்றது தெரிஞ்சும் அந்த ஆள் ஏன் தெரியுமா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க துடியா துடிக்கிறாரு? அவருக்கு தெரிஞ்ச பொண்ணை யாரையாவது உன் தள்ள கட்டணும்னு அவருக்கு ஆசை. அதுல என்ன மோட்டிவ்னா, அவருக்கு தெரிஞ்ச பொண்ணை கட்டி வச்சா அது அவர் பேச்சை கேட்கும், நீ அந்த பொண்ணு பேச்சை கேட்ப. புரியுதா? நான் விட்டுருவேனா? அதுக்கு தான் உன் சித்தப்பன் நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். நீ நான் பார்க்குற பொண்ணை கட்டிக்கோ. நான் பார்க்குற பொண்ணு உன் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச மாட்டா, கட்டுப்பெட்டியா இருப்பா, உனக்கு அடிமையா இருப்பா. என்னடா புரியுதா? என்னடா ஒன்றும் பதில் பேச மாட்டேங்கிற?
பாருங்க
குட். ஆனால் இந்த விஷயத்த நீ எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். இல்லை வேற ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா எதிர்க்க நான் கொஞ்சம் உன்னை திட்டுற மாதிரி கண்டிக்கிற மாதிரி ஓவராக ஆக்ட் பண்ணுவேன். அதெல்லாம் நீ சீரியஸாக எடுத்துக்கூடாது.
சித்தாப்ஸ், நான் என்னைக்கு உங்களுக்கு சீரியஸாக எடுத்திருக்கேன்? You are my friend. Okay
தேங்க்ஸ்ரா. போய் படு, போ, ரெஸ்ட் எடு. Good night.
okay, good night.
<laughs> போ போ, நீ தான் கையில் இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு. உன்னை விட்டுட்டா அப்புறம் நான் யாரை வச்சு சீட்டாடுறது?
என்னய்யா ஊடாயா இது? ஊறுகா கூட இருக்க மாட்டேங்குது.
டேய், சரக்கு வாங்கிட்டு வந்தல, சைடிஸ் வாங்கிட்டு வர மாட்டியா?
இங்க புடிச்சுக்கலாம் நினைச்சேன்ன.
வர்த்தகரி போட்டி இல்லாம சரக்கே இறங்காதுண்ணே.
அப்ப அவன் பங்கு எனக்கு தான்.
உலகத்திலேயே சைடிஸ் இல்லாம தண்ணி அடிக்கிறவன் தான் சிறந்த குடிக்காரன். இன்னைக்கு அந்த ஊசிக்கு அவார்டு எனக்கு தான்.
ஐ சைடிஸ் கட்சிச்சு.
என்னது? எடுத்தா எடுத்தாடா.
இது சைடிஷா?
ஏய், இதாவது கிடைச்சிச்சுன்னு சந்தோஷப்படுறா.
சம்சாவெல்லாம் சைடிஷா வச்சு எப்படின்னா தண்ணி அடிக்கிறது?
சமோசா சைடிஷா தண்ணி அடிக்க ஒர்க் அவுட் ஆகுமான்னு கண்டுபிடிக்கிற சயின்டிஸ்டா நம்ம. கலரை ஊத்துறா.
இந்த நீயே ஊத்து.
நீ ஊத்து தல.
தண்ணியை ஊத்து, தண்ணியை ஓபன் பண்ணு.
நம்மெல்லாம் கரெக்டா மிக்சிங் பண்ணுவோம்.
ஆமா. சே
அட பாவிங்களா, ஏன்னா டேய் நடு வீட்டுல உட்காந்து இப்படி தண்ணி அடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையாடா? டேய் கொஞ்சமாவது அறிவு இருக்காடா நாய்களா?
ஏ சமோசா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஏசி ரூம்ல உட்காந்துருக்க வேலை என்ன பண்றான்? தண்ணி தான் அடிக்கிறான். ஓ ஒன்றரை நான் வீட்டை ஏசி ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்கோம். என்னமா பெருசா கத்திக்கிட்டு இருக்கா?
நடு வீட்டுல உக்காந்து தண்ணி அடிக்காம வீட்டு வாசல்ல உக்காந்து தண்ணி அடிப்பாங்க. அப்படி தண்ணி அடிக்கிறதுக்கு நாங்க ரெடி. ஆனா ரோட்ல போறவங்கலாம் பாப்பான்ல, அப்ப நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம்.
போதையிலையும் தெளிவா சொல்லடா மாதிரி.
நான் எப்பவும் ஸ்டெடின்னு. பாப்பா, உங்க அப்பாவோட சம்சா சப்புன்னுக்குது, கொஞ்சம் கார சாரமா சைடிஸ் கொண்டு வாயா.
ஒரு உதவி கேட்டவன் பொண்ணு உள்ள ஓடுறாள, என்ன பெருசு பொண்ணை வளர்த்து வச்சிருக்க.
என்ன? ஆ. என்னது, குடிக்கிறதுக்கு வேற சைட் டிஷ் கேக்குறாங்களா? நீ பயப்படாத.
ஏய், என்னடி சொல்ற நீ?
நாசமா போயிடுங்கடா அறிவிட்ட நாய்களா, வண்ணாரங்களா.
ஏன்பா என் பொண்ணுகிட்ட என்ன கேட்டீங்க?
கோகிலா நீ உள்ள போ.
பெரியமா இருமா, வீட்டுல ஃப்ரிட்ஜ் எல்லாம் வச்சுக்கிறது இல்லையா?
அம்மா, அப்படியே அடுப்பை பத்த வச்சு ஒரு நாலு ஆம்லேட் போட்டு தர முடியுமா?
என்னது?
ஓ
ஏய்
என்னது முடியாதா? என்னம்மா மனிதாபிமானம் இல்லாத மாதிரியே பேசுற.
யாரு நீ? யார் கேட்டா? ஏண்டா நீ தண்ணி அடிக்க என் தங்கச்சி சைடிஷ் கொண்டு வரணுமா? உன்ன ஏண்டா நீ தண்ணி அடிக்க என் தங்கச்சி சைடிஷ் கொண்டு வரணுமா? உன்ன கொன்னுடுவேன்.
ஏய், எம்எல்ஏ கைய வச்சிட்டடா, பணத்தை திருப்பி கொடுக்க
ஏய் என்னடா விடுறி.
இருடா இருடா.
ஏய் அப்படிதானே பண்ணுவேன்.
வக்கில்லாத நாய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
வீட்டை விட்டு வெளியே போங்கடா.
ஏய்
ஏய், போடா.
சரவணா வேணாம்டா,
டேய் டேய் டேய்
ஏய்
விடுடா.
நீ போயா சம்சா, போயா.
டேய் விடுங்க.
ஏய்
சரவணா விடுடா,
சம்சா.
போயா.
வேணாம்டா, விடுடா,
டேய் உள்ள போடா. டேய் அவன் எங்கடா போயிட்டான்? அவனை உர்றா, அவனை அப்புறம் பாத்துக்கலாம்டா.
விடுறி.
என்ன அடிச்சவன நான் கொல்ல விட மாட்டேன்டா.
டேய் முடிஞ்சடா. டேய்
ஏய்,
டேய் டேய் டேய்
போயா சம்சா, போயா.
வேணாம், விடுங்க விடுங்க.
வாடா, எங்க வா, இவனை
ஏய் ஏய்
ஏய் போடா டேய்,
கூட்டி போடா.
போதும், அடங்குடா அடங்குடா,
டேய்
கொலை பண்ண விட
வா
கூட்டி போடா,
மாட்டேன்டா,
வா வா
ரொம்ப ஆடாதடா.
கொலை பண்ண விட மாட்டேன்டா.
கூட்டி போ அவனை.
சும்மா ஏன் குதிக்குது?
என் மேல கை
டேய் சரவணா போடா
டேய் போடா போடா.
வச்சிட்டல நீ. என்ன விடுங்கடா,
விட்றா, பாத்துலாம்டா.
போடா.
கொலை பண்ண விட மாட்டேன்டா.
ஏய் விடு.
நீ வாமா. சரவணா, நீ அடிச்சு ரொம்ப கோவமா வெறியோட இருக்கான்பா. தண்ணி அடிச்சு போத வேற, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. அவனுங்க தூங்கும் போது தலையில கல்ல கூட தூக்கி போட்டு கொல்ல தயங்காத பாவிங்கப்பா. என்ன வேணாலும் செய்வானுங்க. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு, வீட்டை விட்டு கிளம்புடா.
என்னப்பா இவங்களுக்கு பயந்துகிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றீங்களா?
மெல்ல மெல்ல பேசுடா. டே, இந்த ஒரு நைட்ரா அவனுக்கு போதை தெளிட்டும், கோபம் குறையும். அது வரைக்கும் வெளியே உங்க ஃப்ரெண்டு வீட்டுல யார் வீட்டை தங்கி இருந்துட்டு வந்துடுறா.
என்னப்பா நான் இங்க இருந்தா அவங்க என்ன கொன்னுருவாங்களா? என் மேல் கை வச்சு பாக்கட்டும் அவனுங்க. இருக்கிற நாலு பேரையும் போட்டு தள்ளிட்டு போயிடுவேன். என்ன உயிருக்கு பயந்த கோலை நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சரவணா, அப்பா சொல்றத கேளு. நீ முதல்ல கிளம்பி உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போ. போ.
என்னக்கா நீ இப்படி பேசிட்டு இருக்க? இந்த நிலைமையில உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படிக்கா போறது?
சரவணா, எங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நீ பயப்படாத. அப்பா இங்க தானே இருக்காரு, அவர் எங்களை பாத்துப்பாரு. அதையும் மீறி ஏதாவது ப்ராப்ளம்னா செல்போன் இருக்குல்ல, நான் உனக்கு ஃபோன் பண்றேன். இப்ப போ.
ஆமா சரவணா, நீ கிளம்புடா, போடா. சொன்னா
சொன்னா கேளு
வாடா
கேளுடா, போடா,
சரவணா, போடா.
வாடா வாடா, நீ வா வா,
போ போ.
என்னப்பா
எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ போ.
வரம்பா.
ஆ, இன்னும் ஏம்மா முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் படுங்கம்மா, நான் இருக்கேன்ல, பயப்படாம இருங்க. என்னம்மா ஆயிட போகுது? ஆ, படுங்க படுங்க. நீ என்னம்மா படுமா, படு. ஒன்னும் ஆகாதும்மா, அப்பா நான் இருக்கேன்ல, ஒன்னும் ஆகாது, படு.
அம்மா படுமா. அம்மா பாரதி படுமா. ஏமா? ஐயோ ஒன்றும் இல்லைம்மா, படுமா, ஒன்றும் ஆகாத.